Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமீன். தாவீது ராஜா தன்னுடைய வயசான காலத்துல கர்த்தர் தன்னை நடத்தி வந்த நாட்களை நினைத்து பார்த்து, இத்தனை வயசு வரைக்கும் தேவனுடைய கரம் என்னை பாதுகாத்து வந்து எவ்வளவோ நன்மைகளை செய்ததுன்னு சொல்லி அதை நினைச்சுதான் இந்த வார்த்தையை சொல்றாரு. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு, அவர் செய்த சகல உபகாரங்களையும் நீ மறந்துடவே கூடாது. அதே மாதிரி தாங்க நாமும் கூட இந்த வருடத்துல ஆண்டவர் செய்த நன்மைகளை நம்ம மறந்துடவே கூடாது. புது வருஷத்துல என்ன வாக்குத்தத்தம் தர போறாரு, என்ன ஆசீர்வாதம் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கிற நாம இந்த வருஷத்துல கடந்து வந்த நாட்கள்ல கர்த்தர் செய்த நன்மைகளையும் நாம நினைச்சு பார்க்கணும்ல. ஆண்டவர் எத்தனை ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார், எத்தனை ஆபத்துக்குள்ள இருந்து நம்மளை பாதுகாத்தாரு. ஒருவேளை நாம செய்த பாவத்துக்கு ஏற்ற தண்டனை மட்டும் அவர் கொடுத்திருந்தாருன்னு வைங்களேன், யாராவது உயிரோடு இருந்திருக்க முடியுமா? நிச்சயமா இருக்க மாட்டோம். அவருடைய மிகுந்த கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மளை முடிசூட்டி இருக்காரு. நம் மீது அவர் கோபம் கொள்ளாதபடி நம் பாவத்தையெல்லாம் அவர் மன்னிச்சு நம்மளை தாங்கி நடத்தி வந்திருக்காரு. அவர் செய்த நன்மைகளை எல்லாம் நினைத்து பார்த்தாவே அவரை துதிக்காம இருக்கவே முடியாது. இந்த வருஷம் முழுவதும் இத்தனை நன்மைகளை அவர் செய்திருக்கிறாருன்னு அவருடைய நாமத்தை துதிச்சு பாருங்களேன். புது வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நன்றியுள்ள ஒரு இருதயம் உள்ளவங்களா இருந்தா கர்த்தர் நம்மளை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, என்னோடு பேசுறீங்க, தைரியப்படுத்துறீங்க, என்னை நடத்துறீங்க, பலப்படுத்துறீங்க, எங்களை பாதுகாக்கிறீங்க, ஆறுதல் படுத்துனீங்க, நாங்க செய்த ஜெபத்திற்கெல்லாம் பதில் கொடுத்தீங்க. அதற்காக ஸ்தோத்திரம்பா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் என்றும் மறவாதே. ஆமீன். God bless you.
என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டார்.